اقرأ باسم ربك الذي خلق.
அல் குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் நூற்றி பத்து அந்'நஸ்ர் உதவி. மொத்த வசனங்களின் எண்ணிக்கை மூன்று. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால். நபியே, அல்லாஹுவின் உதவியும் வெற்றியும் வரும்போது மக்கள் கூட்டம் கூட்டமாக அல்லாஹுவின் மார்க்கத்தில் நுழைவதை நீர் பார்க்கும்போது உமது இறைவனின் புகழை கொண்டு போற்றுவீராக. அவனிடம் பாவ மன்னிப்பு கோருவீராக. அவன் மன்னிப்பு மிக்கவனாக இருக்கிறான். அத்தியாயம் நூற்றி பத்து வசனம் ஒன்று முதல் மூன்று வரை.